பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோடில் நம்ம பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிலத்தை விலை பேசிட்டு வந்துட்டாப்புல. மறுநாள் ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச உடனே காசு கையில் வந்துடும். இப்போ செந்திலுக்கும் செந்தில் வாங்கின லோனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கதிர் ஆரம்பிக்க போகிற ட்ராவல்ஸுக்கும் அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு கதிர் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் உங்களோட காசெல்லாம் வேணாம், நானே ஆரம்பிச்சுக்கிறேன், நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வழக்கமான டைலாக்கை பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் செந்தில் அப்பாடா காசு கிடைச்சது, இனிமேக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு மனசுக்குள்ளாரியே நினச்சிக்கிட்டாலும் வேணும்னே வாய் வார்த்தைக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்களே அடைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. வெறும் வாய் வா வாயில மட்டும்தான். இதுக்கப்புறம் கதிர் தனியாக உட்காந்துருக்கும் போது ராஜி ஏன் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை அப்பா அவர் சொந்த சொந்த உழைப்பால தானே முன்னேறி வந்தார், அதே மாதிரி தான் நானும் வந்து முன்னேறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அவர் கஷ்டப்பட்டது நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அவர் பணம் கொடுக்குறங்கிறாரு, இதில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் தங்கமயில் என்னடானா சரவணங்கிட்ட ஏன் இப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் பணம் கொடுக்குறாங்க, நீங்களும் அதில் ஒரு பங்கு தானே அப்படின்னு வந்து நம்ம தங்கமயில் சரவணன்கிட்ட சண்டை போட, சரவணன் சும்மா இருப்பாப்லையா, எங்கள் அப்பா பேச்சுக்கு எதிர் பேச்சே இல்லை, வேணும்னா நீயே போய் கேள அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏன் நான் கேட்க மாட்டேனா, நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இதையும் கேளு, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு காரணம் என்ன, நீ படிக்காத தற்குறி, ஹோட்டலில் வேலை பார்த்தது, ஏமாத்துனது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன் அப்படின்னு நம்ம சரவணன் சொன்ன உடனே நம்ம தங்கமயில் அப்படியே அடங்கிடுறாங்க. இந்த பக்கம் என்னடானா செந்தில் நம்ம மீனா கிட்ட சும்மா புருடா விட்டு தற்பெருமையை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் சொல்ல போகத்தானே அப்பா எல்லாத்துக்கும் காசு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு தற்பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம பாண்டியன் உக்காந்துருக்கிறாப்புல. நம்ம மீனாவோட அப்பா அம்மாவா வர சொல்லியிருக்கிறாப்லையாட்டுக்கு நம்ம பாண்டியன். அவரை வர வச்சு அவர் முன்னாடியே வந்து நம்ம மீனா வாங்கின லோனு காசை கொடுக்க போறாரு, இதுக்காகத்தான் வர வச்சிருக்கிறாப்புல. இருந்தாலும் வந்து அவரு பாண்டியனை அவமானப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.